மூலமாக தகவல்கள் வருதுங்க. அவர் மட்டுமா, இன்னொரு பக்கம் திருமதி கனிமொழி அவங்களும் கொஞ்சம் வருத்தத்துல இருக்காங்க அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. ஐவர் குழுவில் உதயநிதியும் தங்கமும் ஏன் கொதிக்கும் கனிமொழி? கட்சியுடைய சார்பணி நிர்வாகிகள் எல்லோரையும் சந்திக்க தொடங்கியிருக்கு திமுகவுடைய ஒருங்கிணைப்பு குழுங்க. அந்த வகையில கடந்த ஜூலை 24ஆம் தேதி கட்சியுடைய மகளிர் அணி, மாணவர் அணி அனைவரையும் வந்துட்டு நிர்வாகிகளை சந்திச்சிருக்காங்க. இதுலதான் மகளிர் அணி பொறுப்பாளரான திருமதி கனிமொழி அவங்களுக்கு அழைப்பு கொடுக்கலையாம். ஏங்க, பொறுப்பாளரையே கூப்பிடாம நிர்வாகிகளை சந்திச்சா எப்படிங்க அக்செப்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு கேள்விகள் வந்திருக்குங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, திமுகவுடைய இந்த ஒருங்கிணைப்பு குழுவுல முதன்மை செயலாளர் அப்படிங்கிற அடிப்படையில அமைச்சர் திரு KN Nehru அவரை போட்டது ஓகே. அமைப்பு செயலாளர் திரு RS Bharathi அவரை நியமிச்சதும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. மாவட்ட செயலாளரா இருந்தாலும் உயர்நிலை செயல் திட்ட உறுப்பினர் அப்படிங்கிற வகையில திரு எ.வ. வேலு அவர்களையும் அமைச்சர் அவரையும் நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனா எதற்காக அமைச்சர் திரு தங்கம் தென்னரசும் அமைச்சர் திரு உதயநிதியும் இந்த குழுவுல சேர்க்கப்பட்டாங்க? இதை எப்படிங்க வந்து அக்செப்ட் பண்ண முடியும் அப்படின்னு கொதிக்கிறாங்க கனிமொழி அவங்களுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். அது மட்டும் இல்லைங்க, மூன்றாவதாக இந்த குழுவுல ஒரு பெண் கூட, பெண் பொறுப்பாளர் கூட நியமிக்கப்படவில்லை. இதை எப்படி ஏத்துக்க முடியும்? தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், முதன்மை செயலாளர், 5 துணை பொதுச் செயலாளர்கள், அமைப்பு செயலாளர், ஓர் இணை 2 துணை அமைப்பு செயலாளர்கள், இப்படி கட்சியுடைய கட்டமைப்பு இருக்கிற பட்சத்துல ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு அணி செயலாளருக்கு மட்டும் இடம் கொடுத்தது எப்படிங்க அப்படின்னு கொதிப்பு குறையாம பேசிட்டு இருக்காங்க கனிமொழி அவங்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். போற போக்க பார்த்தா கட்சியுடைய ஒருங்கிணைப்பு குழுவே கட்சியுடைய ஒற்றுமைக்கு வேட்டு வச்சிடும் போல. இப்படியாகத்தான் எல்லா பக்கத்துல இருந்தும் திமுகக்குள்ள இருந்து கமெண்ட்டுகள் பறந்துகிட்டு இருக்குங்க. நம்முடைய கழுகாருக்கு இந்த தகவலை தட்டி விட்டு இருக்காங்க. ஒரே கவலையா இருக்குங்க தம்பி. கலங்கி நிற்கும் எடப்பாடி. காரணம் இரண்டு தரப்பு.